இந்த தேர்தலோட காங்கிரஸ கருவறுத்து தெருவுல நிக்க வச்சிடலாம், கத்தைய முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுகிட்டு இருந்தாங்க. இல்லைன்னா அவ்வளவு செலவு பண்ணி இந்த பிரம்மாண்ட பேரணிக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட காங்கிரஸோட நிலைமையும் இதுவா தான் இருந்தது. இந்த முறை நீ வரல, இந்தியாவில இனிமேல் நீ இல்லை, இருந்ததுக்கான அடையாளமே தெரியாம அழிச்சிருவாங்க. அப்புறம் தான் அந்த மேஜிக் நடந்தது. அந்த மேஜிக் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி பாவம் அவங்களுக்கே தெரியாது. திடுதிடுப்புன்னு என் கதையவா முடிக்க பாக்குற, இருடா உன்னைய திருப்பி போட்டு துவைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட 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 சடன்னு மேல வந்துட்டாங்க. இப்போ இதுக்காக காங்கிரஸ் வந்து தப்பிச்சிருச்சு, பொழைச்சிருச்சு, அதனால இனிமே காங்கிரஸ் ஒண்ணுமே யாராலும் பண்ண முடியாது அப்படின்னு தயவு செய்து எவனும் மதப்புல தெரியாது. உண்மையிலேயே இந்த காங்கிரஸ் ஜெயிக்கலையே ஏப்பா, அப்புறம் இவ்வளவு தூரம் பில்டப்லாம் பண்ணாங்க, ஜெயிக்காம போய் கிடக்குது. அவங்க 12 மணிக்கு ஜெயிச்சுட்டாங்க. என்னைக்கு அவங்க காங்கிரஸ் கூட்டணி 230 லீடிங்னு போட்டாங்களோ அந்த டைம்ல இருந்து காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு. அதுக்கப்புறம் அது ஆட்சியை பிடிக்கிறது அதெல்லாம் வேற. இப்போதைக்கு காங்கிரஸோட மேட் பிசினஸ் சக்சஸ். உண்மையில காங்கிரஸோட பிசினஸ் அவங்க சக்சஸ். அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை விட அதிகமாகவே அவங்களுக்கு வந்து தேவையானது கிடைச்சிருச்சு. இனிமே பேலன்ஸ், ஏன்னா நம்மளால ஓட்டு மட்டும் தான் போட முடியும், மொத்தமா சண்டை போட்டெல்லாம் வாங்கி தர முடியாது இல்லையா? இப்ப போட்டாங்க, அவங்களுக்குள்ள உட்காந்துருக்கு. இப்ப ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல காங்கிரஸ் இருக்கு. என்னதான் இறங்கி அதை தனியா உட்கார்ந்து போராடி மக்களுக்கு உண்மையை சொல்லி அது இதுன்னு மனசை மாத்தி நீங்க வாங்கினாலும் உங்ககிட்ட இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த காங்கிரஸ் கிட்ட இருக்கிறவங்களை கட்டியா புடிச்சுக்கிற அந்த திறமை காங்கிரஸுக்கு கிடையாது. பல முறை இதனால தானே பல ஸ்டேட்ல ஆட்சி கவுந்துச்சு. அவங்க எப்படி அதை கவுத்தாங்க? என்னடா இவங்க எல்லாம் ஒரு ஆளுன்னு போயிட்டு இவங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க, நம்ம பின்னாடி வாடா, உனக்கு பின்னாடி வர்றவங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா நான் வச்சுக்கிறேன்னு பாரு. அந்த திறமை காங்கிரஸ் கிட்ட கிடையாது. இனிமேதான் நடக்கும் அது. காங்கிரஸ் இனிமே அதை கட்டியா புடிச்சுக்க வேண்டிய ஒரு நேரம். அட்லீஸ்ட் இப்பயாவது இந்த அரசியலை காங்கிரஸ் கத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன் ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்க? இப்போ சந்திரபாபு நாயுடு அவர் சொல்லிட்டார், நான் என்டிஏக்கு ஆதரவு தரேன். எப்படி பார்த்தாலும் நிதிஷ்குமார் இதுக்கு மேல என்டிஏக்கு தான் ஆதரவு கொடுப்பாரு. ஆனா அது எந்த நேரமும் அடுத்த 5 வருஷத்துக்கு அவங்க நெஞ்சா புடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான் நிதிஷ்குமாரை நினைச்சுக்கிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ எகைன் பாஜக ஆட்சிக்கு வருது.
ஆனா இந்த தடவை பாஜக ஆட்சிக்கு வர்றது காங்கிரஸுக்கு எவ்வளவு தூரம் ஒரு இனிப்பான செய்தி தெரியுமா? ஏன் இனிப்பான செய்தி தான்? அவங்க இந்த ஏலத்துல போட்டி போட்டு ஏத்தி விடுவாங்க இல்ல, இந்த இது தரேன் அது தரேன், நான் 5 லட்சம் தரேன், நான் 10 லட்சம் தரேன், அந்த மாதிரி காங்கிரஸுக்கு பயந்துகிட்டு வாக்குறுதியை அள்ளி இந்த முறை தெரிச்சிருக்காங்க. இதை செய்யறேன் அதை செய்யறேன், இவ்வளவு கோடி பேருக்கு காசு தரேன், நாங்க வந்து ஈடியில புடிச்ச காசையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறோம். சரி, அத்தனையும் அவங்கள பத்தி நல்லா தெரியுமே. 50 சீட்டு வரும், 50 சீட்டு இந்தியா இது காங்கிரஸ் வச்சிருக்கப்பயே அந்த கேள்வி கேட்டாங்க. இப்ப 120 கிட்ட வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பிரதான எதிர்கட்சியா நாட்டுல இவங்க உட்கார்ந்துருக்காங்க. இப்ப பிரதான எதிர்கட்சி, இதுக்கு முன்னாடி எதிர்கட்சின்றது ஒண்ணு இல்லவே இல்லைன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப உட்கார்ந்துருக்காங்க. பட் அந்த பிரதான எதிர்கட்சிய அடுத்த 5 வருஷத்துக்கு அவங்களுக்குள்ள மெயின்டைன் பண்றதுதான் இவங்களுக்கு இருக்கிற சேலஞ்சு. இவங்களை ஆட்சியில இருக்கிறவங்களை ஹேண்டில் பண்றதெல்லாம் அதெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்குள்ள ஹேண்டில் பண்ற விஷயம் இருக்கு இல்லையா, அதை எப்படி பண்ண போறாரு?